சாமே எந்திரா, வெளியே கிளைமேட் நல்லா இருக்கு, கிரிக்கெட் விளாண்டு வருவோம். என்ன கை மூட்டை ஆடுது? காக்கா வலிப்பு எதுவும் வந்துடுச்சா? டேய் எந்திரிடா. ஐயையே, என்ன பொங்குது? என்னடா ஆச்சு உனக்கே? மொத கண்ணீரை தொலைச்சிட்டு என்னாச்சுன்னு சொல்லி தொலை. இவ்வளவுதானா? இங்க பாரு, இது எல்லார் லைஃப்லயும் வர்றதுதான். நான் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியா மறந்துடுறேன். ஆனா என்னால இதை மட்டும் மறக்கவே முடியல. என்னதான் இருந்தாலும் உனக்கு மட்டுமே பிடிச்சா அது உன்னோடது ஆகாது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அப்போ நான் இப்ப என்னதான் பண்றது? வேற வழி இல்ல, மறந்துடு. சரி முருகா. என்னதான் இருந்தாலும் பாவம் அவன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்?
ஒன்ன விட்டா யாரும் இல்ல.
ஐயையோ.
உறவே என் ஆசை உறவே, பிரிஞ்சாலும் நினப்புல நீ தாண்டி.